ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்கள் வெத்தலைக்கேணி போய் ஏரல் எடுக்க போகிறோம்.
மட்டி மட்டி
மட்டி மட்டி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காண்டி ஏ நைன்லேருந்து புதுக்காடு வழியாக தான் திரும்பி போகணும். இப்போ புதுக்காடு ஜங்ஷன்லேருந்து திரும்பியாச்சு.
அவன் என்ன பேஸ்புக்கில் நிற்கிறான் அவன்.
யாரு?
அவன் தான் எங்களை கொண்டுறான்.
ம் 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 நல்ல வெதர் கண்டிஷன் சூப்பராக இருக்கு. மழை தூறுது, வெயிலே இல்லாமல் இருக்கு.
ஹோட்டலுக்கு இருந்தா
ம் மருதங்கேணி சந்தி junction, Maruthankerny police station, hospital. மக்களே, நேராக கொண்டு போய் பார்க் பண்ணோம்னா கடலில் தான் பார்க் பண்ணுவோம். இப்போ நம்ம போகிற ஸ்பீடுக்கு பீச் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு டிஸ்டன்ஸில். மாடு யாழ்ப்பாணத்து பக்கம் இல்லாட்டினா தான் ஆச்சரியப்படணும். இந்த இடம் வந்து தாளையடி பீச் வருது.
அட சுற்றி வைக்கிறக்கெல்லாம் ரோட்டு போட்டுருக்கான், பரவாயில்லையே.
கடல் சூப்பராக அடிக்குது.
ஊருக்கெல்லாம் எல்லாருக்கும் சரி வா, அங்கே அங்கே தான் போகணுமா? இதில் எடுக்கிறாரு.
ஓகே, நம்ம இப்போ வெத்தலைக்கடி போக போகிறோம். போயிட்டு வந்து இங்கே நம்ம வீடியோ எடுக்கலாம்.
மூன்று படியில்.
கட்டுறது சுற்றி கடல் வந்துட்டு அப்புறம் என்ன அறிக்கையில்ன்றார். ரோட்டு கையில் இருந்த வீடு
ம் சுண்டிக்குளம் இந்த ரோட்ல தான் போகணும்.
சுற்றிலாம்.
Chundikulam national park the last. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிராஸ் ஆகும். அதுக்கப்புறம் முல்லைத்தீவு. இந்த சர்ச் பேர் என்னப்பா?
ஆ அந்தோனியார் தாயடி அந்தோனியார்.
இந்த சர்ச் பேர் தாளையடி அந்தோணியார் ஆலயம். மக்களே, ஆஸ் யூஷுவல் ரெண்டு பக்கமும் வீடு தான் இருந்தது. சுனாமிக்கு அப்புறம் இந்த இடத்துல கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க, குடியிருக்க கூடாதுன்னு. எல்லாரும் கொஞ்சம் இன்டீரியராக போயிட்டாங்க. இப்போ இங்கே கடற்கரை பக்கம் யாரும் குடியிருக்க கூடாது.
இங்கே இல்லை, நாங்கள் அங்காம் போவோம். அங்கே ரோடு
கிணறு, வீடு இருந்ததுக்கான அத்திவாரம் எல்லா அடையாளமும் இருக்கும் கடற்கரை பக்கத்தில். இப்போ இந்த சைட் ஃபுல்லாக பேன் பண்ணிட்டாங்க.
வேற வேற வீடு கிணறு எல்லாம் காட்டுறோம்.
ஒரு கெடாவை தூக்கி வண்டியில் போட்டுட்டு போனால் நல்லா சமைச்சு சாப்பிடலாம். ஆனால் ஊர்க்காரவங்க அடிச்சே கொன்றுவாங்க நம்மளை.
ஒரு வழியாக வெத்தலைக்கேணிக்கு வந்தாச்சு. இந்த சர்ச் தான் இவங்க வீடு இருந்ததுக்கான அடையாளம். வீட்டுக்கு முன்னாடி இருந்த சர்ச்.
வரத இறங்கு இறங்கு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வெத்தலைக்கேணி.
அந்த கோயிலை காட்டு. என்ன இல்லையா? இது நாங்கள் முந்தி வாழ்ந்த வீடு. வீடு இல்லை, ஒரு தண்ணி இதுக்குள்ள இறால் மீன் எல்லாம் இருக்கு. முந்தி இந்த தண்ணிக்கு இறால்
இதுல எப்படி உள்ள வந்து போறது வழி?
இதுல ரோட் போட்டுருந்தாங்க.
ம் ம்
அது வீடு. இதுக்குள்ளால அப்ப அப்படி கொண்டு வர அங்கேயும் தண்ணி வரும். தண்ணி வரும், ஆனால் எங்களை வீட்டுக்கு வராது. அது மண் அப்படியே கடற்கரை காட்டு.
இதுதான் அப்ப ரோடு.
ஓ, இதான் எங்களோட வீட்டுக்கு போற வாசல். இப்படியே வா, நான் முன்னுக்கு போறேன்.
இது எப்ப இருந்து இல்லை இந்த வீடு?
இது சுனாமியோட இல்லாம போகுது. யுத்தத்துல வீடு உடைஞ்சது. அப்புறம் சுனாமிக்கு எல்லாம் இதுல ஒரு ஒண்டை விட்டாக்கான மக செத்து. எங்கட வீட்டு அத்திவாரம் ஒரு காலத்துல வாழ்ந்த வீடு.
வீட்டோ
பூர்வீகம் வல்லெடுத்துறதுனாலும் இங்க வந்து கொஞ்ச காலம் வாழ்ந்தேன்.
வீட்டோட அத்திவாரம்.
இது எங்கட கிணறு,
ஆ, பொது கிணறா இல்லை வீட்டு கிணறா?
எங்கட கிணறு, சொந்த கிணறு. இதான் நான் தண்ணியெல்லாம் உரைக்கிறேன். இது ஆண்டு போட்டிருக்கும், நான் சுத்தி பாக்குறேன். பத்தி ஆண்டு இல்லையா? இல்ல உள்ளுக்கு தண்ணியை காட்டு. இது ஒரு எங்கட கிணறு வந்து இங்க வாழ் இங்க வா இதுக்கு இந்த கிணறு தான் நாங்கள் பாவிச்சது.
அத்திவாரம்லாம் இருக்கு. இந்த இந்த இங்கனக்குள்ள என்ன ஒரு அத்திவாரம் இருக்கு.
கடலை காட்டு. ஓ, இதுக்கு தண்ணி குளிக்கிற அத்திவாரம், அது வீட்டு அத்திவாரம். இது சுனாமியில ஒன்றை விட்டாக்கா இது கிச்சு இஞ்சால.
எது? இது கிச்சன்.
ஓ, அதுக்குதான் நம்ம தீ போட போய் கடல் விடுறோம்.
ஆ, இது ஹாலா கிச்சனா?
இது வீட்டு இதான் அத்திவாரம். ரோட்டில் நான் வந்துறாங்கல்ல, இதுல ரோட்டு கிடந்த எங்களுக்கு அங்கால
கடல் ஆனா பக்கத்துல வந்துருச்சு.
பக்கம்.
ஸோ நாங்கள் இங்கே தான் வந்து ஏரல் கிண்டணும்னு வந்திருக்கோம். அது என்ன ஏரலோ எனக்கு தெரியாது. நானும் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே உள்ள லாங்குவேஜ் ஏரல் கிண்டனம். ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு முன்னாடி ப்ளஸ் முப்பது வருஷம் சண்டைக்கு முன்னாடி இது ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு. அத்திவாரம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது. அத்திவாரம், கிணறு. இதில் பாருங்க, நல்லா அத்திவாரம் தெரியும். மாமா மாமி வாழ்ந்த வீட்டுக்கு பின்னாடி இது ஒரு வீடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் கடல். இப்போ கடல் பக்கத்தில் வந்துருச்சு சுனாமிக்கு அப்புறம். அதாவது கடல் அரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
இப்படி இருக்கு ஆண் கடல்.
கடல் அடிக்குது.
இதான் அந்த வெத்தில கடல்.
இதுல கடல்ல நான் குளிக்கலாமா?
குளிச்சா அவ்வளோதான். ஒரே டொங்கன்னு போனது.
நேரா தாய்லாந்துலாம் போய் சேரலாம்.
தாய்லாந்து இல்லை, இது பங்களாதேஷ், பர்மா.
பங்களாதேஷ்.
இதை வை.